அடுத்ததாக கோவையில் இருந்து ஷாஜஹான் அப்படிங்கிற சொரை கேட்குறாங்க ஜனாசா தொழுகை யார் யாருக்கெல்லாம் தொல வைக்கலாம் தொழுகையை விட்டவர் காஃபிரி என்று நபிசல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹுவை மட்டும் இறைவனாக ஏற்றுக்கொண்டவர் ஐவேளை தொழுகையை தொழாமல் இருந்தால் அவருக்கு ஜனாசா தொல வைக்கலாமா நபி வழியில் இதற்கு பதில் தரவும் அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க முஸ்லிமாக ஒருவர் இறந்து விட்டால் அவர் வாழக்கூடிய காலத்தில் இந்த உலகத்தில் அவர் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடிய முகமாக ஏனைய முஸ்லீம்கள் ஜனாசா தொழுகை தொழுகுவதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது இப்போ என்ன கேட்குறாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த ஜனாசா தொழுகை இருக்கிறது யார் யாருக்கெல்லாம் இந்த ஜனாசா தொழுகையை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத கேட்குறாங்க முதல்ல யார் யாருக்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா யார் யாருக்கெல்லாம் வச்சுக்கலாங்கிறதுக்கு பதிலாக இருக்கும் முதல்ல இணை வைப்பவர் அல்லாஹுடைய ஆற்றலை அவனது அதிகாரத்தை வேற ஒரு கல்லுக்கு இருக்கு மனுஷனுக்கு இருக்குது அப்படின்னு ஒருவர் கற்பனை செய்து கொள்கிறார் அல்லது அல்லாஹும் கடவுள் தான் இன்னொருத்தரும் கடவுள் தான் அப்படின்னு ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அந்த நம்பிக்கையில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு என்ன செய்யக்கூடாது ஜனாசா தொழுகை நடத்தப்படக்கூடாது தௌபாங்கர் அத்தியாயத்தில் நூற்றி பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹூ ரபுல் சொல்கிறான் மாகாணலின் நபி உள்ளதின்னு ஆவணும் எந்த நபிக்கும் தகாது நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் வர்களுக்கு மன்னிப்பு தேடுவது அவர்களுக்கு தகாது உளவு காணும் ஒளில் குர்பா அவர்கள் எவ்வளவு பெரிய நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் சரிதான் நபிக்கும் தகாது நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் தகாது மிம்பாதிமா தபையும் அன்னகும் அஸ்ஹாபுல் ஜஹீம் அவர்கள் நரகவாசிகள் என்று தெளிவானதற்கு பின்னால் அவர்களுக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேடுவது நம்பிக்கை கொண்டவர்கள் மற்றும் எந்த நபிக்கும் தகாது என்பதை அல்லாஹூ ரபுல்லின் திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறார் அப்ப இணை வைத்தவருக்கு ஜனாசா தொழுகை தொலை வைக்கப்படக்கூடாது அடுத்ததாக தற்கொலை செய்து கொண்டவர் தன்னை தானே மாய்த்து கொள்கிறார் தன்னுடைய உயிரை கொலை செய்து கொள்கிறார் இவருக்கு என்ன செய்ய முடியாது ஜனாசா தொலகை நடத்த முடியாது இடம்பெறக்கூடிய செய்தி முன்னூத்தி ஒன்பதாவது செய்தியாக இடம்பெறுகிறது ஜாபிர் அவர்கள் அறிவிக்கிறாங்க உத்தியன் நபி சொல்லாஹு அலைவசம் பி ரஜுலின் கத்தல நப்சகு தன்னையே மாய்த்து கொண்ட தன்னையே கொலை செய்து கொண்ட ஒரு மனிதர் ஒரு ஜனாசா ஒரு சடலம் நபி சல்லாஹு அலை வசல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்பட்டது யுசல்லி அலைஹி அவருக்கு நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஜனாசா தொழுகையை நடத்தவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம் அப்ப ஒருவர் தன்னைத்தானே தானே மாய்த்து கொள்கிறார் என்றார் முஸ்லீமாக இருக்கிறாரு இணைய வைக்கல அப்படின்னாலும் கூட அவர் தன்னையே மாய்த்து கொண்டார் ஏனால் அவருக்கு என்ன செய்யப்படக்கூடாது ஜனாசா தொழுகை நடத்தப்படக்கூடாது அடுத்தது யாரு காஃபிர்கள் அல்லாஹே இல்லை அப்படின்னு மறுக்கக்கூடிய இறை மறுப்பாளர்களுக்கு ஜனாசா தொழுகை கூடாது அல்லாஹ் ரபுல்லா அலமின் திருமறை குரானில் சொல்லும் பொழுது ஒன்பதாவது அத்தியாயத்துல எண்பத்தி நாலாவது ஆலா அல்லாஹு ரபுல் ஆலம் அபதன் இருந்து இறந்து விட்டவர்களுக்கு நபிய நீங்கள் ஒருபோதும் தொழுகை நடத்தாதீர்கள் அவர்களது கபரிலே நீங்கள் நிற்காதீர்கள் இன்னகும் பில்லாஹி ஒரு ரசூலிஹி அவர்கள் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுத்து விட்டவர்கள் மறுத்துவிட்டவர்கள் அவர்கள் பாவிகளாகவே இறந்து விட்டார்கள் அவங்களுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது ஜனாசா தொலுகை நடத்த கூடாது அவர்களது கபறு கூடாது ரபுல்ல கட்டளை இணை வைப்பவர்களுக்கு தற்கொலை செய்து கொள்பவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தப்படக்கூடாது இப்போ என்ன கேள்வி கேக்குறாங்கன்னா தொழுகையை விட்டவர் காஃபிர்னு ஹதீஸ்களில் வருது அப்ப தொழுகையை விட்டவர் காஃபிர்னா அவர் காபீர் ஆயிடுறார் அப்ப வந்து அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க சஹி முஸ்லீமில் இந்த செய்தி இடம்பெறுகிறது இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெறுகிறது நபிசலா அலிஸ்லாம் அவர்கள் சொல்வதாக ஜாபிர் ரதி அல்லா அவர்கள் அறிவிக்கிறாங்க இணை வைப்பு மற்றும் இறை மறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் வேறுபாடு என்னவென்றால் தர்க்கசலா தொழுகையை விடுவதுதான் வித்தியாசம் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு காஃபிர் இருக்கிறாரு ஒரு முஸ்லீம் இருக்காரு ரெண்டு பேருக்கும் மத்தியில உள்ள வேறுபாடு என்பது தொழுகை தான் அப்படிங்கிறத நபி சொல்லா அலி இஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க அடுத்ததாக மு சன்னஃபுனா அபி ஷெய்பா அப்படிங்கிற ஹதீஸ் கிரந்தத்தில் முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெறுகிறது நபி சொல்லாஹு அலி வஸ்லம் அவர்கள் சொல்வதாக இபுனு புரைதா அவங்க அறிவிக்கிறாங்க அல் அஹதுல்லதி பைனனா ஓ பைனஹுமுஸ்லா நமக்கும் காஃபிர்களுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தம் என்னவென்றால் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால் அதை விட்டு விட்டாரோ அவர் விடுவார் அபி அப்படிங்கறதா போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது என்ன கேள்வி எழுப்பப்படுதுன்னா காஃபிர்களுக்கு அல்லா தொழுகை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டான் இப்போ தொழுகையை விட்டவர்கள் காஃபிர்கள் அப்படிங்கிறத ஹதீஸ் கிரந்தங்களில் இருந்து பெற முடிகிறது இவர்களுக்கு தொழுகை நடத்தலாமா கூடாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகான அடிப்படையை நமக்கு சொல்லித்தருக்கிறது என்ன அடிப்படையை சொல்லித்தருக்கிறது அல்லாஹு ரபுல் ஆலமின் நான்காவது அத்தியாயத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது எது மிகப்பெரிய பாவம் எது மன்னிக்கவே படாத பாவம் அப்படிங்கிறது அல்லாஹு ரபுல் ஆலமின்னு சொல்கிறான் இன்னல்லாஹா எகுபிரூ ஐஷர கபி அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் ஓ எகுரு மா தூனதாளிக்கல் இமயா அதற்கு கீழ்நிலையில் இணை வைப்புங்கிறது மிகப்பெரிய பாவங்கள் உச்சகட்ட பாவம் அதற்கு கீழ்நிலையில் நிலையில உள்ள பாவத்தை ஒருவர் செய்தால் அல்லா தன் நாடியவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் பில்லாகிஸ்மன் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டவன் மிகப்பெரிய பாவத்தை அவன் கற்பனை செய்து கொள்ளட்டும் அப்படிங்கறத அல்லாஹ் ரொம்ப தெரியப்படுத்துறான் இதுல நமக்கு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா இணை வைப்பு இருக்குல்ல அந்த இணை வைப்பு தான் பாவங்கள்ல ரொம்ப வார தூரமான பாவம் அந்த பாவத்தை செஞ்ச நிலையில ஒருத்தர் வஃத்தாயிட்டா அவருக்கு என்ன செய்ய முடியாது ஜனாசா தொழுகை வைக்கவே முடியாது அப்ப அதுக்கு கீழ்நிலையில் உள்ள பாவங்கள் இதெல்லாம் இணைவைப்பை தவிர மற்ற எல்லாமே அதற்கு கீழ்நிலைகளில் உள்ள பாவம் தான் தொழுகையை விடுறதாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இணை வைப்பை காட்டிலும் இணை வைப்பை விட அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவம் தான் அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்திற்கு அல்லாஹ் மன்னிப்பு இருக்கிறது என்று சொல்லியதற்கு பிறகு நாம என்ன செய்ய முடியாது அவருக்காக ஜனாசா தொழுகையை தொழாமல் இருக்க முடியாது அடுத்ததாக சகிள் ஜபல் நீங்க பாக்கலாம் அவர்களுக்கு அல்லாவுடைய தூதர் ஒரு இணை சொல்றாங்க கற்பிக்காத ஒருவர் சந்திக்கிறார் எப்படி தஹலல் ஜன்னத்தை அவர் சுவணத்திலே நுழைந்து விடுகிறார் யார் ஒருவர் அல்லாஹுவ இணை வைக்காத நிலையில் சந்தித்து விடுகிறாரோ அவர் சுவனத்தில் நுழைந்து விட்டார் அலா உ பஷுருன்னாஸ் அப்ப நபிசல்ல அலிஸ்லாம் இடத்துல அவங்க கேக்குறாங்க அலா உ பஷூர் அல்லாஹுடைய தூர இந்த நற்செய்தியை வந்து நான் மக்களுக்கு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கும்போது நபிசல்லி அவர்கள் சொன்னார்கள் சொன்னார்கள் வேன் நான் சொல்லிடாதீங்க இதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா மக்கள் இதையே சார்ந்திருந்து விடுவார்கள் அப்படின்ற சொல்ல அஞ்சுறான் இப்போ இதில் இருந்து நமக்கு கிடைக்கிற தகவல் என்ன அல்லாஹுவை இணை வைக்காத நிலையில ஒருத்தவர் சந்தித்து விட்டால் அல்லாஹ் அவருக்கு என்ன செஞ்சிடறான் சுருக்கத்தை கொடுத்துறான் அதாவது அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் அவள் பிழை பொறுத்து கொல்லப்படக்கூடிய ஒரு பாவமாக தொழுகையை விடுவது இருப்பதுனால இவர்களுக்காக நாம் என்ன செய்யலாம் ஜனாசா துழுகை தொழுது கொள்ளலாம் இப்ப இதே மாதிரியான ஸ்டாண்ட் இப்ப காஃபிர்னு சொல்லியாச்சுன்னா அதனால அவருக்கு ஜனாசா தொழுகை கூடாதுன்னு சொல்றதா இருந்தா என்னென்ன முடிவுகள்லாம் நம்ம எடுக்கணும் தெரியுமா மனைவி இருக்கிறான் இப்ப கணவர் என்ன செஞ்சிட்டாரு இப்ப ஃபஜர் தொழுகை தொழுகலை அல்லது ஒரு நாள் தொழுகிறாரு தொழுகாம இருக்கிறாரு அல்லது வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா மட்டும்தான் தொழுகிறாரு அப்படின்னா அப்போ மனைவி என்ன செய்யணும் கணவரை ஹுலா கொடுத்துடணும் ஏன் காஃபிரை திருமணம் பண்ண கூடாதுல்ல காஃபிரோட எந்த விதமான பந்தமும் ஒரு பெண் வந்து அந்த திருமண உறவை நம்ம சொல்லுவோமா அல்லது ஒரு கணவர் மனைவி இருக்கிறாங்கன்னா கணவர் வந்து என்ன செஞ்சிடணும் மனைவியை வந்து தலா கொடுத்துடணும் அப்படி சொல்லுவோமா சரி இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம வாழக்கூடிய பகுதியில எவ்வளோ கசாபு கடை இருக்கு அந்த கசாபு கடை பாய் அறுக்கிற தான் என்ன செய்கிறோம் நம்ம வீட்டுகளில் சமைக்கிறோம் சாப்பிட்றோம் அதை தான் உட்கொள்கிறோம் எல்லா கசாப் கடை பாய்களும் ஐபக்து துலுகைகளை தவறாமல் தொழுகிறாங்கன்னு நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியுமா கசாப்கட பாய் விடுங்க ஏனையை முஸ்லீம்களை எடுத்துட்டாலும் ஏதோ ஒரு நாட்களில் ஒரு இரு தொலகைகள் விடுபட தான் செய்யும் அப்போ இதை கொண்டு போய் என்ன செய்யக்கூடாது இவருக்கு ஜனாசா தொழுகையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது அப்படி சொல்வதாக இருந்தால் அப்போ என்ன செய்ய முடியாது அவர்கள் அறுத்தது சாப்பிட முடியாது அவர்களை திருமணம் செய்ய முடியாது அப்படி இது காஃபிர்களுக்கு என்று என்னென்ன சட்டங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குதோ அந்த எல்லா சட்டங்களும் என்ன செய்யணும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படி கொடுக்க முடியுமா அப்படி யாருமே ஜனாசா துளகை கூடாது என்பவர்கள் யாரை என்ன செய்யலை அவங்க அறுத்துதான் சாப்பிடக்கூடாது அவங்கள திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லை இப்போ இது ஒரு அம்சம் இதே மாதிரி இப்போ நபி சொல்லா அலிஸ்லம் அவங்க வந்து இதுக்கு குஃப்ரு காஃபிருங்கிறாங்கல்ல இதே மாதிரி இன்னும் சில குற்றங்களுக்கும் சொல்லப்படுகிறது சையுல் புகாரியில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்தில் இடம்பெறக்கூடிய செய்தி இடம்பெறக்கூடிய செய்தி நபிசல்லா அலி இஸ்லாமர்களிடம் இருந்து அபு ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க லா தர்கூ அண்ட் ஆபா இப்பும் உங்கள் தந்தை மாறுகளை என்ன செஞ்சிடாதீங்க வெறுத்துறாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மண் ரஹிபா அன் அபிஹி யார் தனது தந்தையை வெறுக்கிறாரோ ஃபஹுவ குஃப்ருன் அது இறைமறுப்பு அப்படிங்கிறாங்க அதே காஃபிருங்கிற வார்த்தை தான் என்ன செய்கிறாங்க ரசூல்லா சொல்கிறாங்க தன்னுடைய தந்தையை வெறுத்து வேற ஒருத்தர் ஒரு தந்தையை அழைக்கிறார் தன்னுடைய தந்தையை வெறுத்துறாருனா இது இறை மறுப்புன்ற சொல்ல கண்டிக்கிறாங்க அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் செய்யறாரு தன்னுடைய தந்தையை வெறுக்கிறாரு வேற ஒருத்தர் தந்தைன்னு அழைக்கிறார் அப்படின்னா அப்ப இந்த குற்றத்துக்கும் ஜனாசா தொழுகை கூடாதா அப்ப இந்த குற்றத்துக்கும் வந்து அவங்கள திருமணம் முடிக்க கூடாதுங்கிற சட்டத்தை நம்ம எடுப்போமா அவர்கள் அடுத்ததை சாப்பிடக்கூடாதுங்கிற ஸ்டாண்டை எடுப்போமா இதற்கு அடுத்தபடியாக பாருங்க நபி சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் சஹி இடம் இடம்பெறக்கூடிய செய்தி இஸ்னத்தான் பின்னாஸ் இரண்டு பாவங்கள் இடத்தில் இருக்கிறது ஹுமா பிஹிம் குஃப்ரூன் அந்த இரண்டுமே இறை மறுப்புக்குரிய பாவங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரசூல் சல்லா அலிஸ்லாம் சொல்கிறாங்க அத்தானு ஃபின் நசபி ஒன் ஹதி அலல் மையி பாரம்பரியத்தை குறை சொல்வது அதே போன்று மையத்திடம் ஒப்பாரி வைப்பது இது ரெண்டுமே குஃப்ருங்கிறாங்க ரசூல்லா அப்ப இதையுமே ஒருத்தவங்க வந்து துக்கம் தாங்காம பாவம்னு தான் சொல்லப்படுது துக்கம் தாங்காம என்ன செய்யறாங்க ஒரு மையத்து இருக்கும் பொழுது அதற்காக வேண்டி அவருடைய கவலை வெளிப்படுத்தக்கூடிய முகமாக என்ன செய்யறாங்க கதறி அழுகிறாங்க ஒப்பாரி வைக்கிறாங்க இப்ப இவங்க காஃபிராயிருவாங்களா அல்லது ஒருத்தவங்க என்ன செய்யறாருன்னா ஒருத்தவருடைய பரம்பரையை வந்து திட்டுறாரு ஏசுறாரு இவர் வந்து இறை மறுப்பாளராக ஆகிடுவாரா அப்போ தொழுகைக்கு நம்ம எந்த ஸ்டாண்டை எடுத்தோமோ குஃப்ருன்னு எந்த பாவங்களுக்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ எல்லா பாவத்துக்கும் என்ன செஞ்சிடணும் இந்த ஸ்டாண்டை எடுத்துடணும் அப்படி என்ன செய்ய முடியாது எடுக்க முடியாது அப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம் அப்போ எதுக்காக ரசுல்லா இதை இப்படி சொல்லியிருக்கிறாங்க தொழுகையை விட்டவர் காஃபிரு தந்தையை வெறுத்தவர் காஃபிரு ஒருத்தர் பாரம்பரியத்தை குறை சொன்னால் அவர் காஃபிரு ஒப்பாரி வைத்து அழக்கூடிய பெண்மணி காஃபிரு இப்படின்ற சொல்ல எதுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பாவத்தினுடைய கடுமையை உணர்த்துவதற்காக நபி சொல்லா அலே இஸ்லாமும் என்ன செய்வாங்க நிறைய வார்த்தைகளை சொல்லுவாங்க இப்படி கடுமையான வார்த்தைகளை இப்போ நாமளே ஒரு கோபத்தில் கடுமையான வார்த்தைகளை இப்போ செத்து தொலைன்னு சொல்லுவோம் அதுக்காக செத்து தொலைன்னு அர்த்தமா தவறான ஒரு குற்றத்திற்குரிய காரியத்தை கண்டிப்பதற்காக என்ன செய்வோம் ஒரு கடுமையான வார்த்தையில சொல்ற மாதிரி தான் நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள் அதே மாதிரி குஃப்ரு கஃபரங்கிற வார்த்தைக்கு இறை மறுப்பாளருங்கிற பொருள் மட்டும் கிடையாது லித்து ஷுகுர் நன்றி செலுத்துவதற்கு எதிரானது அப்படிங்கிற பொருளும் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் நன்றி கெட்டவர் அர்த்தம் தந்தையை வெறுத்தவர் நன்றி கெட்டவர் தொழுகையை விட்டவர் நன்றி கெட்டவர் இந்த மாதிரியான பொருளும் கஃரங்குற வார்த்தைக்கு இருக்கிறது அப்ப இந்த மாதிரியான ஹதீஸ்களை இந்த மாதிரியான பொருள் கொண்டு நாம் புரிந்தோமே ஆனால் எந்த விதமான முரண்பாடும் வராது இதுல கூடுதலான இன்னொரு சான்று இருக்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா நசையில நானூற்றி அறுபத்தி மூன்றாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற செய்தி மறுமை நாளில் ஒரு அடியார் வராரு அந்த அடியாருக்காக கேட்கப்படவிருக்கிற முதல் கேள்வி என்னதுதான் தான் அல்லாஹூ ரபுல்லாலும் அப்ப அந்த எல்லாத்தையுமே தொழுதுட்டாரு மிஸ் பண்ணல அப்படின்னா அவருக்கு இவர் எல்லா தொழுகையும் தொழுதுட்டாரு அப்படின்னு எழுதப்படுகிறது இன்னொரு அடியார் வராரு நிறைய தொழுகையை விட்டுடுறாரு அப்ப ரசுல்சல்லி சொல்றாங்க அல்லாஹ் வந்து வானவர்களிடத்துல என்ன சொல்றான்னா கடமையான தொழுகையில நிறைய விடுபட்டு இருக்கு இவர் ஏதாவது உபரியான தொழுகையை தொழுது பாருங்க அதுல வந்து நிறைய உபரியான தொழுகை தொழுது இருந்தா இந்த கடமையான தொழுகையோட சமன்படுத்துங்க அது என்ன செய்ய பூர்த்தி பண்ணுங்கன்னு அல்லாஹ் ரபுல்லாலு வானவர்களுக்கு கட்டளை இப்போ இதில் இருந்து நமக்கு என்ன தெரிய வருது தொழுகையை விடுவது என்பது குஃப்ரு இறைமறுப்புங்கிற அளவுக்கு பாவம் இல்ல ஜனாசாவே அவருக்கு தொலை வைக்க கூடாதுங்கிற அளவுக்கு பாவம் இல்லை அப்படிங்கறத இந்த ஹதீஸ் மூலமாக ஏன்னா வந்து நிரந்தர நரகம்தான் அவர் செஞ்ச எந்த நன்மைகளும் நிறைய நன்மைகள் அந்த நன்மைகளுக்கான கூலி அவங்களுக்கு இருக்குமா இருக்காது உண்மையான முழுமையான குஃப்ருங்கிற பண்பு அவர்களிடத்துல இருந்தது ஆனா அல்லாஹரப்படாமல் என்ன செய்யலாம் தொழுகையை விட்டவர்களுக்கு மறுமை நாளில் பரவாயில்ல இவங்க சுண்ணத்தான தொழுகை உபரியான தொழுகையை தொழுதற்காம் அதை வச்சு சமன்படுத்திடுவோம்னு அல்லாஹ் சொல்வதனால தொழுகையை விட்டவர்களுக்கு ஜனாசா தொலுகை இருக்கிறது அவர்களுக்கும் ஜனாசா தொழுகை நடத்தப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹ் அக்பருல்லா